வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தஞ்சாவூர் மீனாட்சி மருத்துவமனையில் ஒரு சிக்கலான அறுவை சிகிச்சையில் நாற்பத்தி ஐந்து வயதான பெண்ணின் உடலிலிருந்து இருபத்தி ஏழு கிலோ எடையுள்ள நார்த்திசு கட்டி அகற்றம் செய்யப்பட்டது. இத்தகைய சாதனை குறித்து அறுவை சிகிச்சை செய்த மருத்துவர் விளக்கமளித்தார். பத்திரிகையாளர் சந்திப்பின் போது தஞ்சை மீனாட்சி மருத்துவமனையின் துணை மருத்துவ கண்காணிப்பாளர் மருத்துவர் வி பிரவீன், மகப்பேறியல் மற்றும் மகளிர் மருத்துவ ஆலோசகர் டாக்டர் நுஜாத் ஜபா, மகப்பேறியல் மற்றும் மகளிர் மருத்துவ இணை ஆலோசகர் டாக்டர் ஸ்டெப்பி கிரண் பாண்டியன் ஆகியோர் உடனிருந்தனர்.
யாருன்னு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறேன். We have today Doctor V. Praveen, our uh, Deputy Medical Superintendent, Meenakshi Hospital, Thanjavur, and we have Doctor Nirmala, Senior Consultant, Obstetrics and Gynecology. Ma'am, welcome. <clears throat> And uh, Doctor Nushat Siba, Consultant, Obstetrics and Gynecology. Doctor Steffi Kiran Pandian, Associate Consultant, Gynecology, and Doctor Arimanikkam sir, Senior Consultant, Anesthetist. Doctor Vinoda Devi, Senior Consultant, Anesthetic Department. And we have here uh, Doctor Senthil Kumar, our consultant and uh, head M I C U team. So with this, I welcome Doctor Uh, Nirmala ma'am to take over the dais, please.
சிகிச்சை வந்து ஒரு rare case presentation, huge leiomyoma. லியோமயோமானா fibroid கட்டி. காமனா நீங்க நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க ஃபைப்ராய்டு கட்டி. ஃபைப்ராய்டு கட்டின்றது வந்து யூட்ரஸ்ல இருந்து வளர்ற கட்டி. யூட்ரஸ்னா கர்ப்பப்பையில இருந்து வளர்ற கட்டி. மோஸ்ட்லி இது வந்து சிம்டம் இருந்தாதான் நிறைய பேர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கே வருவாங்க. ரேரா வந்து சிம்டம் இல்லாதவங்க இந்த ஹெல்த் செக்அப் அந்த மாதிரி கண்டிஷன்ல ஹெல்த் செக்அப், ருட்டீன் செக்அப் பண்ணும் போதும் நம்ம அந்த ஃபைப்ராய்டு கட்டி கண்டுபிடிப்போம். ருட்டீன் ஹெல்த் செக்அப்ல கண்டுபிடிக்கும் போது நம்ம அந்த ஃபைப்ராய்டு கட்டிக்கு இந்த சைஸை பொறுத்து நம்ம ஆஹ், மருத்துவம் ஆஹ், செய்வோம். ஒன்றும் சிம்டம்ஸ் இல்ல. சிம்டம்ஸ் என்ன மாதிரினா ஒரு ப்ளீடிங் தொந்தரவு, இல்ல வலி, இல்ல ப்ரெஷர் சிம்டம்ஸ்னால வேற எதுவும் அந்த சைட்ல இருக்கிற ஆஹ், உறுப்புகள் ஏதாவது அழுத்தத்தினால வர மோஷன் போற பிரச்சனை, யூரின் போற பிரச்சனை, அந்த மாதிரி எதுவும் தொந்தரவு இருந்தா மட்டும்தான் ருட்டீனா நம்ம வந்து ஃபைப்ராய்டு கட்டிக்கு சிகிச்சை அளிப்போம். இல்லைன்னா நம்ம வந்து less than five centimetre symptoms எல்லாம் ஒண்ணும் இல்லைன்னா ஃபாலோ அப் மட்டும் தான் பண்ணுவோம். வேற ஏதோ அவங்க ரொம்ப ஒரி பண்ணாங்க, இப்ப பிரெக்னன்சி ஆகல, இன்ஃபர்டிலிட்டி இருக்காங்க, அவங்களுக்குன்னா இந்த லெஸ் தென் ஃபைவ் சென்டிமீட்டருமே பிரெக்னன்சி தடுக்கிற மாதிரி இருந்த சுச்சுவேஷன்ல ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். இப்ப நம்ம பார்த்துருக்க பேஷண்ட் வந்து அவங்க வந்து ஃபார்ட்டி ஃபோர் இயர்ஸ் ஓல்டு. அவங்களுக்கு வந்து டூ இயர்ஸா சிம்டம்ஸ் இருந்திருக்கு. ஆனா ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸ்னால அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வரல. ஹாஸ்பிட்டலுக்கு வந்தா வந்து ஸ்டார்டிங்ல வந்து சின்னதா தான் இருந்துச்சு. எடுத்தோடனே இருபத்தி ஏழு கிலோ ஆகல. ஸ்டார்டிங்ல சின்னதா தான் ஆரம்பிச்சிருக்கு. அப்ப வந்து குடும்ப சூழ்நிலை, பசங்க படிப்பு, ஹஸ்பண்ட் அப்ராட்ல இருக்காங்க, அதனால இப்போதைக்கு ஒன்றும் சிம்டம்ஸ் வராத வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஏன்னா அவங்க இவ்வளவு சைஸ் பெருசா வர வரைக்குமே அவங்களுக்கு பெருசா ரொம்ப சிம்டம்ஸ் இல்ல. டூ இயர்ஸா கடந்த ஒரு அஹ், இரண்டு- இரண்டு மாதமா தான் ரொம்ப சிம்டம்ஸ் வந்துச்சு. பத்து நாளா ரொம்ப வீக்கம் ஜாஸ்தியாச்சு. இந்த வீக்கம் ஜாஸ்தியான பிறகு அவங்களுக்கு டே டு டே ஆக்டிவிட்டிஸே அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா எந்திரிச்சு நடக்கிறது, எந்திரிச்சு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வர்றது, படுக்கையில இருந்து எந்திரிக்கிறதுக்கே ஒரு ஆள் சப்போர்ட்டோட எந்திரிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கிறதுனாலதான் அவங்க மருத்துவ உதவி தேடி வந்தாங்க. ஆக்சுவலா இவங்க வந்து மயிலாடுதுறையில போய் பார்த்திருக்காங்க. அங்க வந்து இவ்வளவு பெரிய கட்டி வந்து நாங்க இங்க ஸ்கேன் பண்றதுக்கே கூட என்ன ஸ்கேன் பண்ணி புரியல அப்படின்னு சொல்லி இங்க ரெஃபர் பண்ணிட்டாங்க. அப்ப நம்ம இங்க வந்து வேற நிறைய பரிசோதனை பண்ணோம். ஃபர்ஸ்ட் எக்ஸாமினேஷன் பண்ணி பார்த்தோம். அப்புறம் அதுல கொஞ்சம் நீர் இருந்ததால் நீர் எடுத்து சைட்டாலஜிக்கு டெஸ்ட் பண்ணி பார்த்தோம், ஏதாவது கேன்சர் அணுக்கள் இருக்கான்னு சொல்லிட்டு. அப்புறம் அல்ட்ராசவுண்ட், சிடி, எம்ஆர்ஐ எல்லாம் பார்த்தோம். அப்புறம் இவ்வளவு பெரிய கட்டி இருந்துச்சுன்னா எப்பவுமே கேன்சர் கட்டி தான் நம்ம ஃபர்ஸ்ட் மைண்ட்ல வரும். சாதாரணமா கேன்சர் இல்லாத கட்டி இவ்வளவு சைஸ் ஆகுறது ரேர். அதுதான் சொல்லியிருக்கோம். இந்த இந்த கட்டி வந்து இருபத்தி ஏழு kilo, mostly more than eleven K G அதிகமா இருந்தாவே அது பேர் ஹியூஜ் மயோமா. ஹியூஜ் லியோமயோமான்றது ஃபைப்ராய்டோட இன்னொரு நேம். மோஸ்ட்லி வந்து ஜெயண்டா இருக்கிறது வந்து ஒரு ஒன் இன் டூ லேக்ஸ் இல்ல two point five lakhs once தான் இந்த கேஸ் இருக்கும். இது காமனா காரணம் என்னன்னா இந்த ஹார்மோன் ஃபிளக்சுவேஷன்ஸ். இந்த ஃபைப்ராய்டு ஹார்மோன் வந்து இந்த லேடிஸ்க்கு வந்து ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் இருக்கு இல்லைங்களா, அந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனோட பிளக்சுவேஷன்ஸ்னாலதான் இந்த ஃபைப்ராய்டு கட்டி வருது. இது அப்படியே நாளடைவுல விட்டுட்டாதான் இவ்வளவு பெருசா வரும். அது மோஸ்ட்லி இந்த ரீப்ரொடக்டிவ் ஏஜ், இந்த அந்த ரீப்ரொடக்டிவ் ஏஜ்னா twenty to thirty five forty ஏஜ்ல தான் காமனா இருக்கும். அவங்களுக்கு தான் வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்கும். யங்கர் ஏஜ்ல ரொம்ப கம்மியா இருக்கும். எக்ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் ஏஜ், பீரியட்ஸ் நிக்க போற ஏஜ்ல அது குறைஞ்சிடும். ஏன்னா ஹார்மோன் லெவல் குறையிறதுனால அப்ப குறைஞ்சிடும். இவங்களுக்கு வந்து ஃபார்ட்டி ஃபோர் இயர்ஸ்னால நம்ம வந்து சின்னதா ஆரம்பிச்சது. அப்ப இதுல இவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வந்துச்சுன்னா ப்ரெஷர் எஃபெக்ட்ஸ். இப்போ சரௌண்டிங் இப்ப இவ்வளவு பெரிய மாஸ் வயிறு இவ்வளவு பெருசா வீங்கி இருந்துச்சுன்னா அவங்க வந்து மூச்சு விட சிரமமா இருக்கும். எப்படி ஒரு பிரெக்னென்ட் உமன் வந்து ஆஹ் ஒரு நிற மாசத்துல இருக்கும் போது மூச்சு வாங்குறது, உட்கார்ந்து எந்திரிக்கிறது கஷ்டம் இருக்கு, கால் வீக்கமா இருக்கு, படுத்து எந்திரிக்க சிரமப்படுறாங்க. அது மாதிரி ஒரு பிரெக்னென்ட் உமனே வந்து அவ்வளவு சிரமப்படுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு மூணு கிலோ நாலு கிலோ பேபி தான் இருக்கும். பேபி அப்புறம் நஞ்சு கொடி தண்ணி சத்து. இவங்களுக்கு இருபத்தி ஏழு கிலோ வச்சுட்டு இப்படி உட்கார்ந்து எந்திரிக்கிறது, ஒரு ஆள் புடிச்சு இப்படி எந்திரிச்சு வைக்கணும். அப்புறம் அவங்களுக்கு ரொம்ப நாளா அப்படி இருக்கிறதுனால நுரையீரலாம் மேல தூக்கிட்டு இருக்கும். அப்ப மூச்சு விட சிரமப்படுறாங்க நுரையீரல் தூக்கி இருக்கிறதுனால. அடுத்து ஹார்ட் எல்லாம் கம்ப்ரஸ் பண்ணதுனால நான் கொஞ்சம் படுத்தா நேரா படுத்தா மூச்சுவாங்க. ஏன்னா நேரா படுத்தான்னா அந்த கட்டி ஃபுல்லா அயோட்டா போய் கம்ப்ரஸ் பண்ணும். அப்ப அவங்களுக்கு மத்த ஆர்கனுக்கு பிளட் போகாது. அப்ப மூச்சு விட சிரமமா இருக்கும். அப்ப ஒரு கழிச்சு தான் படுக்கணும். பிரெக்னென்ட் உமன் மாதிரியே ட்ரீட் பண்ணணும். அந்த மாதிரிதான் இவங்களுக்கு வந்து பெயின், மூச்சு விட சிரமம் அந்த மாதிரி எல்லாம் இந்த கடைசி இப்போ டென் டேஸ் ரொம்ப சிவியரானதால வந்தாங்க. இவ்வளவு பெரிய கட்டி வளர்றதுனால அவங்களோட பிளட் சப்ளை எல்லாம் எல்லாமே கட்டி வளர்றதுக்கே அவங்களோட ரத்தம் எல்லாம் உபயோகம் அனிமியா, ரத்த சோகை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில பேர் ரத்த சோகை மூலமாவும் கண்டுபிடிச்சிருக்கோம். இப்ப ரொம்ப காரணமே இல்லாம ரத்த சோகை இருந்துச்சுன்னா கட்டி எதுவும் வளருதான்னு கூட செக் பண்ணி பார்ப்போம். இவங்களும் கொஞ்சம் ரத்த சோகை இருந்துச்சு. இவங்களுக்கு டயப்ரமேட்டிக் கம்ப்ரெஷன், அந்த மூச்சோட சிரமம் இருக்கிறதுனால நம்ம அதெல்லாம் வந்துச்சு. இவங்களுக்கு வந்து நம்ம வயிறு வழியா படுக்க வச்சு செக் பண்ணி பார்த்தோம். அப்புறம் ஸ்கேனு, எம்ஆர்ஐ, சிடி எல்லாம் செக் பண்ணி பார்த்தோம். அப்புறம் டியூமர் மார்க்கர்ஸ், ஏன்னா இவ்வளவு பெரிய கட்டி இருந்தா கேன்சரா இருக்குமான்னு பாக்குறதுக்கு இந்த C A one twenty five, C E A, C A நைன்டீன் அதெல்லாம் எல்லாமே டெஸ்ட் பண்ணி பார்த்து எல்லாமே நெகட்டிவ். அப்புறம் கட்டியில இருந்து கொஞ்சம் திரவம் எடுத்து செக் பண்ணி பார்த்தோம். அதுலயுமே வந்து கேன்சர் செல்ஸ் மாதிரி இல்ல. ஆனா சைஸ் மட்டும் பார்த்தா கேன்சர் மாதிரி இருக்கு. கேன்சருக்கான எல்லா காரணத்தையும் நம்ம ரூல் அவுட் பண்ணிட்டு, சர்ஜரிக்குமே எல்லா எவாலுவேஷன் பண்ணிட்டு, நுரையீரல் டாக்டர்கிட்ட ஒப்பீனியன் வாங்கிட்டு, அப்புறம் இருதய டாக்டர் செக் பண்ணிட்டு, ஏன்னா வந்து கட்டி இவ்வளவு பெருசா இருந்துச்சுன்னா ஆபரேஷனுக்கு அப்புறம் சடனா இவாக்குவேட் ஆகும். இவ்வளவு பெரிய மாசு வயிற்றுக்குள்ள இருந்து சடனா எடுத்த பிறகு அந்த லங்ஸ் வந்து மூச்சு விட திணறும். சர்ஜரி அப்ப என்ன ப்ராப்ளம்ஸ் வந்துச்சுன்னா அனஸ்தீசியா ப்ராப்ளம். நேரா படுத்தா எப்படி கட்டி அமுக்கி இந்த அயோட்டா இருந்து பிளட் ஃப்ளோ ஆகாதோ, அதே மாதிரி அந்த அனஸ்தீசியா கொடுக்கும்போது நேரா படுக்க வச்சா பிளட் ஃப்ளோ எல்லாம் குறைஞ்சு பிபி எல்லாம் ஃபால் ஆயிடுச்சு. அதனால இப்படி ஒரு கழிச்ச மாதிரி வச்சு, அதனால அதெல்லாம் அனஸ்தீசியா வந்து நல்லா டேக் கேர் பண்ணிட்டாங்க. அந்த சுப்பைன் ஹைப்போடென்ஷன் சொல்லுவாங்க, அந்த கட்டி அமுக்குறதுனால பிளட் ஃப்ளோ எல்லாம் அஃபெக்ட் ஆகிறதுனால பல்ஸ் பிபி எல்லாம் குறையும். அனஸ்தீசியாலே கொஞ்சம் இன்னும் ரிஸ்கா இருக்கும் இல்லைங்களா? அதனால அந்த அனஸ்தீசியா ரிஸ்க்லாம் கொஞ்சம் ஒரு பொசிஷன்ல வச்சு, ஒரு ஒரு கழிச்ச மாதிரி வச்சு, கொஞ்சம் பில்லோ எல்லாம் கீழே முதுகுல வச்சு, அந்த கட்டி ரொம்ப அயோட்டாவை அமுக்காத மாதிரி வச்சு பொசிஷன் வச்சு எல்லாம் அனஸ்தீசியா கொடுத்தாங்க. அப்புறம் உடனே நம்ம அனஸ்தீசியால இருந்து எக்ஸ்டியூபேட் பண்ண முடியாது. ஏன்னா இவ்வளவு பெரிய கட்டி வந்து இவ்வளவு நாள் லங்ஸை எலிவேட் பண்ணியிருந்துச்சு. அந்த டயஃப்ரம் எலிவேட் பண்ணி லங்ஸ் எல்லாம் சுருங்கினதுனால ஒன் டே வந்து வென்டிலேட்டர்ல வச்சிருந்து, அதுக்கப்புறமா ஸ்லோவா ஆக்சிஜன் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து, கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப் ஆக்சிஜன் கொடுத்து, மூச்சு பயிற்சி, அந்த ஸ்பைரோமெட்ரி எக்ஸசைஸ் எல்லாம் கொடுத்து, அப்புறம் ஒன் டே ஐசியூல, டூ டேஸ் ஐசியூல இருந்தாங்க. அப்புறம் நார்மலா கொஞ்சம் எல்லா ப்ரீதிங் எக்ஸசைஸ், பல்ஸ், பிபி எல்லாம் நார்மல் ஆன பிறகு ஆஹ் கொஞ்சம்னா ஓரல் டயட்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டு, இந்த கட்டினால மிச்ச சிம்டம்ஸ் ஆகல. திடீர்னு அவங்களுக்கு சடன் இதுனால அவங்களுக்கு நடக்கிறதுக்கே கூட ஸ்கின்லாவே எலாஸ்டிசிட்டி போயிருக்கும். ஏன்னா இவ்வளவு ஸ்ட்ரெச் ஆயிருந்தனால ஸ்கின்லாம் எக்ஸசைஸ் பண்ணி அதை கட் பண்ணி ஸ்டிச் பண்ண மாதிரி இருந்தது. அந்த மாதிரி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது ஹீலிங் சில பேருக்கு ஹீல் ஆகாது. ஆனா அதெல்லாம் கேர் பண்ணிட்டு நல்லா ஹீல் ஆயிடுச்சு. பேஷண்ட் வந்து போஸ்ட் ஆப்ரேட்டிவ் அது ஒரு செவன் டேஸ்ல டிஸ்சார்ஜ் ஆயிட்டாங்க. அப்புறம் ரிவ்யூக்கெல்லாம் வந்தாங்க. அந்த ஸ்டிச் பண்ண இடத்துல எல்லாம் வந்து வூண்ட்ல நல்லா ஆறிடுச்சு. பேஷண்ட் ரொம்ப ஹாப்பி. நாங்க ரொம்ப நாளா அது கேன்சர்னு சொல்லிடுவாங்களோ பயந்து பயந்து நாங்க எங்கேயுமே போகாம இருந்தோம். எங்களுக்கு வந்து ரொம்ப சேஃப்டியா பண்ணி கொடுத்தீங்கன்னு ரொம்ப ஹாப்பியா வந்து thank பண்ணிட்டு போனாங்க. இது ஆக்சுவலா சிங்கிள் டாக்டரா வந்து நாங்க எதுவும் பண்ண முடியாது. இது எதுக்கு என்னன்னா நம்ம இங்க எல்லாமே நம்ம மீனாட்சியில வந்து டீம் ஒர்க் தான். இப்போ நாங்க சர்ஜரி மட்டும் தான் பண்றோம். மத்தபடி அனஸ்தட்டிஸ்ட் வந்து அவங்க சைட்ல அவங்க டேக் கேர் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் பல்மனாலஜிஸ்ட் ஹெல்ப் பண்றாங்க, எப்படி லங் காம்ப்ளிகேஷன் வராம பாத்துக்கிறதுக்கு. அப்புறம் கார்டியாலஜிஸ்ட் ஹெல்ப் பண்றாங்க, கார்டியாலஜி சப்போர்ட். ஆபரேஷனுக்கு அப்புறம் ஐசியூ சப்போர்ட் வந்து ஐசியூ டீம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. எல்லா டீம் ஒர்க்னால எங்களுக்கு இந்த சக்சஸ்ஃபுல்லா இந்த சர்ஜரி பண்ண முடிஞ்சது.
இந்த சர்ஜரி வந்து ஏன் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா கருதப்படுதுன்னா, ஒரு மல்டி டிசிப்ளினரி அப்ரோச்னு மேடம் சொன்ன மாதிரி சர்ஜரி செப்பரேட்டா, டயக்னோசிஸ் செப்பரேட்டா, அனஸ்தீசியா செப்பரேட்டா, அதுக்கப்புறம் போஸ்ட் ஆப்ரேட்டிவ் கேர் செப்பரேட்டா, எல்லாமே ஒருங்கிணைந்த ஒரு இடத்துல நம்ம இருக்கிறதுனால இந்த மாதிரி
கேஸுக்கான இம்பார்ட்டன்ட் ஏன் நம்ம ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்குறோம் அப்படின்னா, அவங்க வந்து ஆரம்பத்திலே ஆரம்ப நிலையிலே இதை கண்டறிந்தாங்கன்னா இவ்வளோ பெரிய ஒரு சர்ஜரிக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இது மாதிரி வேற யாருக்கும் இருந்தாங்க அப்படின்னா அதை வந்து ஒரு அறியாமையில இருக்கிறவங்களுக்கு அதை தெரியும் தெரிஞ்சுக்கிறணும். தெரிஞ்சுட்டு எந்த ஒரு காம்ப்ளிகேஷன் இல்லாத அளவுக்கு இப்போ நம்ம மீனாட்சி மருத்துவமனையை பொறுத்தளவுக்கு so all the services under one roof. So இந்த மல்டி டிசிப்ளினரி டீம் எல்லாமே இருக்கிறதுனால அவங்களும் பயன்பெறட்டும். நம்ம ஒரு நல்ல விதமான ஒரு விஷயங்களை செய்கிறோம் அப்படின்னா அதை வந்து கடை நிலை அந்த மக்களுக்கும் அது சேரணும் அப்படின்றதுக்காக தான் உங்களோட உதவியோட இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணி பண்ணி.
ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.